வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் தேன் உற்பத்தி செய்து வருகிறேன். ஏற்றுமதி செய்வதற்கு தேவையான விவரங்களை கூறவும். திருமதி ரேணுகா தேவி, குடும்பத் தலைவி, மார்த்தாண்டம் பகுதியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் தேன் நேச்சுரல் ஹனி சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியில் தேன் நேச்சுரல் ஹனி சிறந்த முறையிலும் இயற்கையாகவும் தயாரிக்கப்படுகிறது. மார்த்தாண்டம் இந்தியாவின் தேன் கிண்ணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தேன் natural honey America, Canada, Germany, Netherlands, Australia, Belgium, ஸ்பே Spain, Poland, England, Sweden, New Zealand, Switzerland, Indonesia, Bangladesh, Qatar, Japan ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தேன் நேச்சுரல் ஹனி ஒன்று ஆறு ரெண்டு ரெண்டு ஏழு ஏழு புள்ளி முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் தயாரிக்கும் தேனுக்கு அழகாக பேக்கிங் செய்யுங்கள். பேக்கிங் அழகாக இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும். நீங்கள் தயாரிக்கும் தேனுக்கு பிராண்ட் பெயர் வைத்துக் கொள்ளுங்கள். பிராண்ட் பெயர் இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் கவரும். நீங்கள் தேன் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் Agricultural and Processed Food Products Development Authority, வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகம் அப்பேடாவில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் தேன் நேச்சுரல் ஹனி தரமாகவும் இயற்கையாகவும் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.